பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியோட நட்சத்திர வீரர் பாபர் அசாம் கடந்த பதினாறு டெஸ்ட்ல ஒரு முறை கூட அரை சதம் அடிக்கல. இந்த சூழலை வர அக்டோபர் மாதம் பாகிஸ்தான் அணி தங்களது சொந்த மண்ணில் இங்கிலாந்தை மூன்று டெஸ்ட் போட்டிகளை எதிர்கொள்ள இருக்கு. பாகிஸ்தான் அணிக்காக ஐம்பத்தி நாலு சர்வதேச டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியுள்ள பாபர் அசாம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சிருக்காரு. இதில் ஒன்பது சதம் இருபத்தி ஆறு அரை சதம் அடங்கும். பாபரோட சராசரி நாற்பத்தி நாலு என்ற அளவில் இருக்கு. சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் நூற்றி பதினேழு போட்டிகளில் விளையாடி இருக்கக்கூடிய பாபர் அசாம் ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது ரன்கள் குவிச்சிருக்காரு. இதில் பத்தொன்பது சதம் முப்பத்தி ரெண்டு அரை சதம் அடங்கும். பாகிஸ்தான் சர்வதேச கிரிக்கெட்டில் அதிக ஒரு நாள் சதம் அடித்த இரண்டாவது வீரர் என்ற பெருமையை பாபர் அசாம் தற்போது பெற்றிருக்காரு. இதே போன்று சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டிகளில் நூற்றி இருபத்தி மூணு போட்டிகளை விளையாடிருக்கக்கூடிய பாபர் அசாம் நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ரன்கள் அடிச்சிருக்காரு. இதில் மூன்று சதம் முப்பத்தாறு அரை சதம் அடங்கும். இதில் பாபர் அசாம் அதிக ரன்கள் குவிச்சிருக்கக்கூடிய பட்டியலில் சர்வதேச அளவில் ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோருக்கு பிறகு மூன்றாவது இடத்துல இருக்காரு. ஆனால் தற்போது பாபர் அசாம் அனைத்து விதமான கிரிக்கெட் போட்டிகளிலும் தடுமாறி வர்றாரு. இந்த நிலையில பாகிஸ்தான் அணிக்கு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வென்றிருந்த யூனிஸ் கான் பேசுகையில பாகிஸ்தான் வீரர்கள் பேசுவதை விட செயலை காட்டினா நல்லதுன்னு சொல்லியிருக்காரு. இது குறித்து அவர் தெரிவிச்சிருக்கக்கூடிய கருத்துல பாபர் அசாம் உள்ளிட்ட மற்ற வீரர்கள் களத்தில் சரியாக செயல்பட்டிருந்தா நமக்கு தேவையான முடிவுகள் கிடைச்சிருக்கும். ஆனால் நான் கவனிச்சதை வச்சு பார்க்கும்போது நமது வீரர்கள் செயல்படுவதை விட பேசுவதான் அதிகம் விரும்புகிறாங்க. அவர்கள் வாய் மட்டும்தான் செயல்படுது. ஆனால் விராட் கோலியை பாருங்க, யாரும் சொல்வதற்கு முன்பாகவே தானே கேப்டன் பதவி விட்டு விலகி தற்போது உலகம் முழுவதும் பல ரெக்கார்டுகளை அவர் படைச்சிருக்காரு. இதன் மூலம் நாட்டுக்காக விளையாடுவது தான் முதன்மையான விஷயம் என்பதை விராட் கோலி வெளிக்காட்டுகிறாரு. முதல்ல நாட்டுக்காக விளையாடிவிட்டு பின்னாடி வேண்டுமானா சக்தி இருந்தால் உங்களுக்காக விளையாடி கொள்ளுங்க. என்னுடைய அறிவுரையெல்லாம் பாபர் அசாம் கிரிக்கெட்டில் மட்டும்தான் கவனம் செலுத்தணும். தன்னுடைய செயல்பாட்டை அவர் அதிகப்படுத்தணும். அணியிலேயே சிறந்த வீரர் என்ற முறையில் தான் பாபர் அசாம் கேப்டன் பதவிக்கு வந்தார். பாபர் அசாம் மீது பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருக்குது. எனவே அவர் கிரிக்கெட்டில் மட்டும் தன்னோட கவனத்தை செலுத்தணும். ரசிகர்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக ரன்களை அடிக்கணும். சமூக வலைதளத்தை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்க. சமூக வலைதளத்தில் யாருக்கும் பதில் சொல்லாதீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் மூலம் பதில் சொல்லுங்க. உங்களுடைய உடல் தகுதியை நீங்கள் மேம்படுத்திக்கங்க. போட்டிக்கு தயாராகும் விதத்தில் கவனம் செலுத்துங்க. ஏன்னா வாய்ப்பு என்பது அடிக்கடி உங்கள் கதவை தட்டாதுன்னு யூனிஸ் கான் காட்டமாக விமர்சிச்சிருக்காரு.